ஆன்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே விண்வெளியில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஐஎஸ்எஸ் எனப்படும் இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களாக தங்கியிருந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் பூச் வில்மோர் அவர்களும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பூமிக்கு திரும்ப இயலாத நிலை ஏற்பட்டது இவர்களது உடல்நிலை பாதிக்கப்படும் எனவும் உயிருக்கு ஆபத்து எனவும் பல தகவல்கள் வெளிவந்தன இருந்தும் அந்த விண்வெளி மையத்தில் அவர்கள் அயராது தங்களது பணிகளை மேற்கொண்டு வந்தனர் இந்த நிலையில் எனும் ராக்கெட்டுடன் டிராகன் எனும் விண்கலம் அனுப்பப்பட்டு சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது இதன் மூலமாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் பூட்ஸ் அவர்களும் அங்கிருந்த மேலும் இரண்டு வீரர்களோடு இணைந்து பயணித்து பத்திரமாக புளோரிடா அருகில் கடலில் தரையிறங்கினார் அவர் பத்திரமாக மீண்டும் பூமிக்கு வந்தடைந்த செய்தி நம் அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளது இத் இத்தருணத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கும் அவரை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டவர்களுக்கும் நமது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே விண்வெளியில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஐஎஸ்எஸ் எனப்படும் இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களாக தங்கியிருந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் பூச் வில்மோர் அவர்களும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பூமிக்கு திரும்ப இயலாத நிலை ஏற்பட்டது இவர்களது உடல்நிலை பாதிக்கப்படும் எனவும் உயிருக்கு ஆபத்து எனவும் பல தகவல்கள் வெளிவந்தன இருந்தும் அந்த விண்வெளி மையத்தில் அவர்கள் அயராது தங்களது பணிகளை மேற்கொண்டு வந்தனர் இந்த நிலையில் எனும் ராக்கெட்டுடன் ராகன் எனும் விண்கலம் அனுப்பப்பட்டு சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது இதன் மூலமாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் பூட்ச் அவர்களும் அங்கிருந்த மேலும் ரெண்டு வீரர்களோடு இணைந்து பயணித்து பத்திரமாக புளோரிடா அருகில் கடலில் தரையிறங்கினார் அவர் பத்திரமாக மீண்டும் பூமிக்கு வந்தடைந்த செய்தி நம் அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளது இத் இத்தருணத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கும் அவரை பத்திரமாக பூமிக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டவர்களுக்கும் நமது மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பேரவை தலைவர் அவர்களே விண்வெளியில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஐஎஸ்எஸ் எனப்படும் இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களாக தங்கியிருந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் பூட் வில்மோர் அவர்களும் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பூமிக்கு திரும்ப இயலாத நிலை ஏற்பட்டது இவர்களது உடல்நிலை பாதிக்கப்படும் எனவும் உயிருக்கு ஆபத்து எனவும் பல தகவல்கள் வெளிவந்தன இருந்தும் அந்த விண்வெளி மையத்தில் அவர்கள் அயராது தங்களது பணிகளை மேற்கொண்டு வந்தனர் இந்த நிலையில் எனும் ராக்கெட்டுடன் ராகன் எனும் விண்கலம் அனுப்பப்பட்டு சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தது இதன் மூலமாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் பூட்ஸ் அவர்களும் அங்கிருந்த மேலும் இரண்டு வீரர்களோடு இணைந்து பயணித்து பத்திரமாக புளோரிடா அருகில் கடலில் தரையிறங்கினார் அவர் பத்திரமாக மீண்டும் பூமிக்கு வந்தடைந்த செய்தி நம் அனைவரையும் மகிழ்ச்சியடைய செய்துள்ளது இத் இத்தருணத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுக்கும் அவரை பத்திரமாக பூமிக்கு கொண்டுவருவதற்கான அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டவர்களுக்கும் நமது மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்